காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுக்கிரகம் நிகழ்ச்சியில குரு பக்தி, அதை பற்றி பெரியவர் மூலமாக நுட்பமான பல கருத்துக்களை நாம் சிந்திக்க இருக்கிறோம். குரு பக்தி அப்படிங்கிறது இந்த உலகத்துல அநேகமாக எனக்கு தெரிந்து பாரத தேசத்துக்கு மட்டுமே உண்டான ஒன்று. மற்றபடி இந்த உலகத்தில் வேறு எங்கும் குரு அப்படிங்கிற ஒரு ஸ்தானம், அதற்கு ஒரு தனி மரியாதை, கடவுளுக்கும் மேலாக போற்றி அவரை வணங்குவது அப்படிங்கிறதெல்லாம் வேறு எங்கும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டைய நாடான சீனா, இந்த நாட்டிலே தற்காப்பு கலைகளை சொல்லித்தரக்கூடிய குருநாதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கட்டுப்பட்ட சீடர்கள் இருக்கிறார்கள். அவர்களை மாஸ்டர்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். ஒரு சீடன் அந்த விஷயத்தில் ஒரு குருவுக்கு கட்டுப்பட்டு நடந்து கொள்ளுவான். குருவை பெரிதும் மதிக்கிறவனாகவும் இருப்பான். ஆனால் அவன் கூட குருவை கடவுளுக்கு நிகராக அப்படின்னு சொன்னதில்லை, கடவுளுக்கு நிகராக கருதியதில்லை. இந்த பூமியில பல கண்டங்கள், ஒரு பக்கம் ஆப்பிரிக்க கண்டம், இன்னொன்று ஆசியா கண்டம், இப்படி பல கண்டங்கள், பல மொழிகள், பல மாகாணங்கள், பல மாநிலங்கள், பல வழிபாட்டு முறைகள், பல மதங்கள், இப்படி எல்லாம். ஆனா எங்கேயும் அமெரிக்காவிலேயோ ஆஸ்திரேலியாவிலேயோ ஆப்பிரிக்காவிலேயோ குருவை, குருன்னு ஒரு ஸ்தானம், அந்த ஸ்தானத்துக்கு ஒரு மதிப்பு, அந்த ஸ்தானத்துக்கு ஒரு மரியாதை கிடையவே கிடையாது. குரு அப்படிங்கிறவர் மேல்நாட்டை பொறுத்த மட்டிலே ஒரு வித்தை தெரிந்து அதை சொல்லி கொடுப்பவர். அதற்கு அவருக்கு ஒரு கூலியை கொடுத்துட்றோம். ஆக ஒரு பண்டமாற்று போலத்தான் ஆசிரிய பணி அங்கே பார்க்கப்படுகிறது. ஒரு அலுவலக பணி போலதான் ஆசிரியர் கருதப்படுகிறார். எனக்கு தெரிந்து பல மேல்நாடுகளில் மாணவன் ஆசிரியரை அவர் பெயரை சொல்லி அழைக்கிறான். ஆசிரியர் நீ எப்படி என் பெயரை சொல்லி என்னை அழைக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டதே இல்லை. ஆனால் இங்கே மிக மோசமான ஒரு நடத்தை கொண்ட மாணவன் கூட பள்ளிக்கூடத்திலே தன்னுடைய ஆசிரியரை பெயர் சொல்லி அழைத்ததில்லை. ஐயா அல்லது சார் என்று தான் அழைக்கிறோம்.
ஆக இந்த நாட்டிலே குரு அப்படிங்கிறவர் மிக உயர்வாகவும் உயர்ந்த ஸ்தானத்திலும் இருப்பதற்கு எது காரணம்? வரிசையில் கூட மாதா பிதா குரு தெய்வம் என்று தெய்வத்தை கடைசீட்டில் தானே வைத்திருக்கோம். குருவை அதற்கு முன்னால் அப்பா அம்மாவுக்கு பிறகு இந்த உலகத்துல எதிரா பெருசுன்னா குரு ஸ்தானம் தானே. அப்போ இந்த குரு அப்படிங்கிற ஸ்தானமும் அவர்பால் நமக்கு இருக்கும் பக்தியும் எந்த வகையில் மிகச் சிறந்ததாக கருதப்படுகிறது? ஏன்? இந்த கேள்விக்கான விடையைத்தான் நாம் இப்பொழுது பெரியவர் இருக்கார் இல்லையா, அவர் மூலமாக பார்க்க போறோம். அவருடைய பாஷையிலேயே நாம் பார்க்க போறோம். மனுஷ்ய நேசர், அதாவது சாதாரண மனிதர்கள் என்றில்லை, பக்குவ ஸ்திதியில் ரொம்ப தூரம் முன்னேறியவர்களாக இருந்தால் கூட மனுஷ சுபாவம் எப்படி இருக்கிறது என்றால் ஒன்றிலேயே எக்காலமும் மனசையும் முழு மனசையும் கொடுப்பதென்றால் முடியவில்லை. ஒரே விஷயத்தை நினைத்து கொண்டு ஒன்றையே பற்றி கொண்டு இந்த மனசை ஒரு இடத்துல குவிக்கிறதுங்கிறது ஒரு முடியாத ஒன்றாக இருக்கிறது எல்லாருக்கும். அதைத்தான் அப்படி சொல்றார். எத்தனை நன்றாக இருந்தாலும் ஒன்றிடமே முழு ஈடுபாட்டை சதா காலமும் வைக்க முடிவதில்லை. இன்றைக்கு சமையல் சாம்பார், ரசம், கறி நன்றாகத்தான் இருக்கிறது, அதிருப்திக்கு கொஞ்சம் கூட இடமில்லை. ஆனால் தினந்தோறும் அதையே சாப்பிடுவது அப்படிங்கிறது வரும் பொழுது அலுப்பு ஏற்பட்டு விடுகிறது. கறி காய்களை குழம்பு தானே மாற்ற தோன்றுகிறது. சமையல்லையே நமக்கு மாற்றங்கள் தேவைப்படுகிறது. ஒரு நாள் முருங்கைக்காய் சாம்பார்னா மறுநாள் வெந்தய குழம்பு, அதற்கும் மறுநாள் வெங்காய சாம்பார், அதற்கும் மறுநாள் வெண்டைக்காய் சாம்பார். இப்படி நாம் தினந்தோறும் சாப்பிடுகிற சாப்பாட்டில் கூட நாம் வந்து மாற்றங்களை செய்து கொண்டே இருக்கிறோம். அப்பொழுதுதான் அந்த சாப்பாட்டை ருசித்து சாப்பிட நம்மால் முடிகிறது. அதே போல ஒரு வித்வான் எத்தனை நன்றாக பாடினாலும் ஒரே பாட்டை அவன் திரும்ப திரும்ப பாடும் பொழுது, அதை கேட்கும் பொழுது நமக்கு அலுப்பு ஏற்படுகிறது. அதே ராகத்தை ஒவ்வொரு கச்சேரியிலும் பாடினால் அலுத்து போகிறது. இது எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறைக்கெல்லாம் பொருந்தும். நமக்கு எல்லா துறையிலையும் மாற்றங்கள் தேவைப்படுகிறது, மாறுபாடுகள் தேவைப்படுகிறது, வேறுபாடுகள் தேவைப்படுகிறது. பல தினுசாக மாறுபட வேண்டியிருக்கிறது. அவ்வப்போது ஒவ்வொன்றிடமும் ஒரு ஈடுபாடு முதலிலும், பிறகு அந்த ஈடுபாடு குறைந்து போவதுமாக நம் மன அமைப்பு இருக்கிறது. இன்றைக்கு தயிர் வடை என்றால் சப்பு கட்டி கொண்டு ஐந்து ஆறு என்று உள்ளே தள்ளினாலும் நாளைக்கு நாளன்றைக்கு நாலாம் நாள் அஞ்சாம் நாளும் அதுவேதான் என்றால் இன்றைக்கு சப்பு கொட்டினவர்களே அன்றைக்கு முகத்தை சுளிக்கிற மாதிரி திரும்ப திரும்ப அது ஒன்றேதான் என்று வரும்போது அதிலே ருசி ஈடுபாடு குறைந்து விடுகிறது. இது தெரிந்துதான் நம்முடைய மதத்தில் இத்தனை சுவாமி, விதவிதமான ரூபம், விதவிதமான அலங்காரம், விதவிதமான வாகனம், அதற்கும் விதவிதமான பூஜா பத்ததி என்று வைத்திருக்கிறது. அதாவது ருசியில ஆரம்பிச்சு உணவுல ஆரம்பிச்சு கோவில்ல வந்து முடிக்கிறார். எதுக்கு இத்தனை தெய்வம்? எதுக்கு விதவிதமான வழிபாடு? ஒரு சாமிக்கு அபிஷேகம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒரு சுவாமிக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு, ஒருத்தருக்கு வடமாலை சாற்றி, வெற்றிலை மாலை சாற்றி, இப்படி ஒவ்வொரு கோவில்ல ஒவ்வொரு விதமான ஆகமம். ஒரே கடவுள்தான், ஆனால் பல வடிவில் அவர் இருக்கிறார். அந்த பல வடிவில் இருக்கிற அவருக்கு பல இடங்கள்ல பல கோவில்கள். ஏன் ஒன்று இப்படி பலவாக இருக்கணும் அப்படின்னா, ருசி ஒன்றுதான், ஆனால் ஒரே ருசிக்குள் நம்மால் ஒன்ற முடியாததுனால் அந்த ஒரு ருசி பல ருசியாக மாறும் பொழுது நமக்கு அதை பற்றி கொள்ள எளிதாக இருக்கிறது. அதுபோல ஒன்றாகிய இறைவனும் பல பல வடிவத்தில் இருக்கும் பொழுது இந்த மனசுக்கு பக்தி செய்வது சுலபமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பக்திகிட்ட குரு பக்தியில தொடங்கினவர் முதல்ல பக்திக்கு விளக்கம் கொடுத்துடுறார். அடுத்துதான் அவர் குரு கிட்ட வரப்போறார். இத்தனை அழகாக இந்த விஷயங்கள் சொல்லிட்டு அவர் சொல்றார், நம்முடைய ஆச்சார புருஷர்கள் நமக்கு வந்து ஆறுதல் தர வருகிறார்கள். எப்படின்னா, மனசின் நேச்சர் அப்படித்தானப்பா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தி நிலையாக ஒரு ஒருமுகப்படுத்த முடியாதப்பா, அதற்கு எதிலும் சேஞ்ச், எதிலும் ஒரு மாற்றம் வேண்டும். தெய்வ சம்பந்தமாகவும் கூட அப்படி வேண்டும். அதையும் தான் நம்முடைய மதம் தருகிறதே. விக்னேஸ்வரரிடம் ஈடுபாடு குறைகிறதா அழாதே, இதோ சேஞ்சாக சுப்பிரமணியர் சன்னதி, அப்புறம் இன்னும் பல சேஞ்சுகள், அம்மன், சுவாமி, தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, நடராஜா, மனுஷ ரூபத்தில் வந்து அறுபத்தி மூவர் என்று எல்லாமே ஒன்று சேர்ந்ததுதான் கோவில் என்று நாம் வைத்திருக்கிறோம். ஒவ்வொன்றிடமும் ஒரு க்ஷணம் இரண்டு க்ஷணம் என்று மனசு ஈடுபட்டு விட்டு கும்பிட்டு போயேன். மொத்தத்தில் ஒரு கணிசமான நாழி உன் மனசு தெய்வ சம்பந்தமாகவே ஈடுபட்டிருக்கும் என்கிறார்கள். நம்முடைய மதத்தின் சிறப்புகளிலெல்லாம் பெரிய சிறப்பாக ஒன்று தோன்றுகிறது. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றேதான் என்று காட்டுகிற ஒரே மதம் ஹிந்து மதம்தான் என்று பல பேர் அறிவாளிகள், அந்நிய தேசத்தவர்கள் கூட உயர்வாக சிறப்பித்து சொல்கிறார்கள். எந்த மதத்திலும் இல்லாத அத்வைத ரத்னம் இருக்கிற இந்த மதத்தில் எந்த மதத்திலும் இல்லாத அளவுக்கு சாமி பட்டாளமும் இருக்கிறதே, இவை ஒன்றுக்கொன்று முரண்பாடாக இருக்கிறதே என்று அவர்களில் ரொம்ப பேர் வருத்தப்படுகிறார்கள். ஆனால் எனக்கோ என்ன தோன்றுகிறது என்றால், அத்வைதம் நம்முடைய பெரிய சிறப்புதான் என்றாலும் அதைவிட சிறப்பாக எது தோன்றுகிறது என்றால், இப்படி ஒன்றேயான அத்வைதத்தை சொன்ன மதத்திலேயே வித்தியாசம் வித்தியாசமாக இத்தனை வர்ணாசிரம வியாவஸ்தைகளும் இத்தனை பட்டாளமாக தெய்வங்களும் வைத்திருப்பதுதான். அத்வைதம் ஏக பரமாத்மா என்பது ஐடியல், இத்தனை சுவாமி பட்டாளம், இத்தனை விதமான ஆச்சார வியவஸ்தைகள் என்பது பிராக்டிக்கல்.
பிராக்டிக்கலில் ஆரம்பித்து படிப்படியாக முன்னேறினால்தான் ஐடியலுக்கு போய் சேர முடியும். இப்போதே ஐடியல் என்று எத்தனம் பண்ணினால் ஒன்று தோல்வியில் முடியும், அல்லது அதைவிட தப்பாக ஹிப்பாக்ரசியாக போலி சேமமாகத்தான் முடியும். அத்வைதத்தில் சொன்ன மதத்தில் இத்தனை துவைதத்துக்கு இடம் கொடுப்பதா என்று கொஞ்சம் கூட தயங்காமல் ஜனங்களின் மனப்பான்மையை நன்றாக புரிந்து கொண்டு அனுதாபத்துடன் பரம கருணையுடன் இத்தனை தர்மாச்சார பிரிவினைகளையும் சாமி பட்டாளத்தையும் இடம் கொடுத்து வைத்துக் கொண்டிருப்பதுதான் சிறப்புகளிலெல்லாம் பெரிய சிறப்பு. இந்த நிகழ்ச்சி ரெண்டு முறை ஒளிபரப்பாகிறது. காத்தால கேட்டவர்கள் திரும்ப மாலையும் கேட்கும் பொழுது, ஏன்னா அவரோட மொழியில் அப்படியே சொல்லியிருக்கு. இனி இதற்கு பிறகுதான் அவர் குரு பக்திக்கு வரார். அது என்ன, நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.